ஏட்டி அங்க பாத்தியா உன் மகன் மூஞ்சிய இஞ்சி தின்னு குரங்கு மாதிரி எதுக்கு இப்ப இப்படி எடுத்து வச்சுட்டு உட்காந்து கிடக்கான்? பொண்ணு வீட்டுக்கார பார்த்தா அப்புறம் என்ன நினைப்பாவா? ஏற்கனவே இவன் போட்டோ பார்த்து பாதி பேரு பொண்ணே வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு போயிடுச்சுங்க. இப்ப என்னடா இவன் மூஞ்சி இப்படி இஞ்சி தின்னு குரங்கு மாதிரி எடுத்து வச்சுட்டு உட்காந்து கிடக்கான். அவன்கிட்ட சொல்லி மூஞ்சி முதல்ல மாத்த சொல்லு. எப்படியாச்சும் இவனுக்கு ஒரு கல்யாணத்தை கட்டி கையை கழுவி விடலான்னு பார்த்தா முடிய மாட்டேங்குதே. இந்த கல்யாணத்தை கண்டிப்பா நடத்தே தீரணும்.
ஏன் கண்ணு ஜாம்ஸே, இதுக்கு மூஞ்சி எப்படி சிறுன்னு வச்சுட்டு உட்காந்து கிடக்க? இதுக்கு என்ன அர்த்தம் சொல்லு.
எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அர்த்தம்.
அது சரி, உங்க அப்பன் சொல்றது அப்படியே கரெக்டாக கிடக்கு. எதுக்கு இப்படி மூஞ்சி வச்சுட்டு கிடக்க? ஏற்கனவே 20 பொண்ணு பார்த்து தட்டி கழிஞ்சு போயாச்சு. இது 21 ஞாபகம் வச்சுக்க. இப்படியே போச்சுன்னா அவ்வளோதியா, உனக்கு 60வது கல்யாணம் தான் பண்ணணும். அது கூட கஷ்டம் போல இருக்கே.
அம்மா, நான் உங்ககிட்ட கல்யாணம் கேட்டேனா எதுக்கு இப்படி என்ன கூட்டி வந்து அசிங்கப்படுத்துறீங்க?
சொன்னா புரிஞ்சுக்க ஜாம்ஸே, இதுக்கு மேல எதுவும் பேச வேண்டியது பாத்துக்க. உங்க அம்மா கறி இவ்வளவு நல்லா பொறுமையா இருந்து பெரிய விஷயம். இந்த பொண்ணை பாக்குறோம், சட்டு புட்டுன்னு பேசி முடிக்கிறோம், அடுத்த மூத்துல உனக்கு கல்யாணம் நடத்துறோம். அம்பிட்டுக்கியா? முதல்ல மூஞ்சியை மாத்தி நல்லபடியா சிரிச்சாப்புல இரு.
சிரிப்பு அதான் எனக்கு வந்து வெறுப்பு. அடடே வாங்க சம்பந்தி, வாங்க வாங்க. உங்க எல்லாரையும் ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேனா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. இந்த வந்து ஒரு 5 நிமிஷம் போலதான் ஆகுது, உட்காருங்க. இதுதான் என் மனைவி, பேர் வந்து மேரி. அது என் மகன் ஜேம்ஸ் பாண்டியன். நாங்க எல்லாரும் ஜேம்ஸ்னு சொல்லுவோம். அட மாப்பிள்ளை பத்தி நீங்க சொல்ல வேணாம், அதெல்லாம் நாங்க போட்டோல பாத்துக்கிட்டோம்ல. மாப்பிள்ளைய போட்டோல பார்த்ததுல இருந்து என் மகனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மனசு பூரா மாமா மாமான்னு சொல்லிட்டு இருந்தா. மாமாவா? அட ஆமா, சரோஜினி அப்படித்தானே கூப்பிடுவா மாமா மாமான்னு. மண்டையிலையும் மனசுலயும் அவன் முகம் தான் பதிஞ்சு கிடக்கு. மறக்கணும்னு நினைச்சாலும் மறுபடியும் மறுபடியும் அவன் ஞாபகத்துக்கு வந்துகிட்டே இருக்காளே. நமக்குன்னு இருக்கிற ஒரு உணர்வுக்கு கூட அப்பா அம்மா மதிப்பு தர மாட்டேங்கிறாங்க. சமந்தி, என் மக போட்டோ நீங்க பாத்தியல்ல? உங்க மகனுக்கு காமிச்சே இல்லையா? மாப்பிள்ளை தம்பி என்ன சொல்லுதாரு? புடிச்சிருக்குன்னு சொல்லுதாரா?
அது வந்து நாங்க போட்டோவே காட்டலங்கண்ணே. எது வந்தாலும் ஒருத்தர் ஒருத்தர் நேர்ல பார்த்து பேசி முடிவு பண்ணிக்கலாமே தான் வந்துட்டோம். என் மாமா இன்னும் உங்க மாவளை பார்க்கல பார்த்துங்க. என் மருமவளை கூப்பிடுங்க. எங்களுக்கும் அவ போட்டோ பார்த்தோம்னா ரொம்ப பிடிச்சி போச்சுல்ல. முதல்ல அந்த மகாலட்சுமியை கூப்பிடுங்க.
இதோ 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 வர சொல்லுதே. வீரலட்சுமி, நம்ம மாமா மகாலட்சுமி அழைச்சிட்டு வா. மகாலட்சுமியா? பரவாயில்ல, பேர் கொஞ்சம் மங்களகரமா தான் இருக்கு. பாப்போம் ஆள் எப்படி இருக்காரு. ஒருவேளை நல்லா அழகா இருந்தா அப்ப பேசாம நம்மளும் மனசை பாத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்க வேண்டியதுதான். வீரலட்சுமி, மகாலட்சுமி அழைச்சிட்டு வா.
என்ன அங்கிள், குழந்தைய கட்டில படுக்க வச்சுட்டு வந்துட்டீங்களா?
படுக்க வச்சுட்டுமா, அவன் தான் தூங்கிட்டான்ல, அதனால நானும் பத்திரமா படுக்க வச்சுட்டு வந்திருக்கேன். பயப்படாதே, சுத்தி தலைவனையில விட்டுட்டு தான் வந்திருக்கேன். அவன் உருண்டு வர முடியாது, கீழே விழ முடியாது.
சரியா சொன்னீங்க ரமணி. இப்பெல்லாம் ஐயா அவரு கொஞ்சம் கொஞ்சமா கவுந்து வந்து முன்ன முன்ன நவுந்து வராரு. நேத்து தான் பிறந்த மாதிரி கிடக்கு என் பேரன். அதுக்குள்ளார குப்புற போக போறானா? ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்னைக்கு தான் நிம்மதியா இருக்கு. எல்லாரும் ஒண்ணா சேர்ந்து சாப்பிட்டுட்டு இப்படி சந்தோஷமா சிரிச்சு பேசும்போது மனசுக்கு எவ்வளவு நிம்மதியா இருக்கு. ஆமாண்டி தானோ, நீ சொல்றது சரியா. இந்த சந்தோஷத்தை நான் தான் இன்புட்டு வருஷமா எழுந்துட்டேன். என்ன வெட்டி வீராப்போ தெரியல. வீட்டுல இருக்கையில மூஞ்சி உருன்னு வச்சுட்டு உட்காந்து கிடந்தேன். ஆனா இப்படி எல்லாரோட ஒண்ணா உட்காந்து சிரிச்சு பேசும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு. வீட்டுல விசேஷம்னா ஊர்ல இருக்கிற சொந்த பந்தம் எல்லாம் ஒண்ணா கூடி உட்காந்து சாப்பிட்டா எவ்வளவு சந்தோஷமா இருப்போம். அந்த மாதிரி இன்னைக்கு நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க சொன்னது சரிதான் ஆண்டி. ஆனா என்ன பண்றது, இந்த சந்தோஷத்துல என் புருஷன் தான் மிஸ்ஸிங். மத்தபடி எல்லாரும் இருக்காவோ.
சரியா சொன்னடி அம்மா பச்சைக்கிளி. இங்க பாரு, உன் புருஷனே பார்க்காம பைத்தியக்காரனாவே ஆயிடும் போல இருக்கு. அந்த நிலைமையில தான் கிடக்கா. பாவ பையன் வெளி கட்டிக்காம உள்ளுக்குள்ள வீராப்பா சுத்திட்டு கிடக்கான். நீ இல்லாம அவனுக்கு ஒண்டி கட்ட போல இருக்கு போல வாழ்க்கை. என்ன பண்றது? உங்ககிட்ட உன் கூட இருந்துட்டு இப்ப அவன் இருக்க முடியல. அதனாலே நானும் உன்னைய கூட்டிட்டு போலான்னு தான் வந்தனே. என்னது பச்சைக்கிளி கூட்டு போகலாம்? ஏன் சம்மந்திமா அப்படி சொல்றிய? வந்து 10 நாள் இங்க இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியல. வந்து ஒரு 3 நாள் 4 போல ஆகுது. அதுக்குள்ளார மாப்பிள்ளை தம்பிக்கு பச்சைக்கிளியை விட்டுட்டு பார்க்காம இருக்க முடியலையா? சரி விடு, அவங்க சின்ன வயசு பிள்ளைதான், அதுக்கு என்ன செய்ய முடியா? நான் அதுக்காக மட்டும் வரலம்மா. பச்சைக்கிளிக்கு இன்னும் ஒரு 2-3 நாள் போல செக்கப் இருக்கு. 3வது மாசம் செக்கப் அப்படிதானம்மா? ஆ ஆமாங்க அத்தை. ஆச்சி அத்தை சொல்றது நெசந்தியா. இந்த 3வது மாசம் செக்கப்புக்கு போகணும்ல, அதனால தான் நானும் வந்து உங்ககிட்ட சொல்ல தான் நினைச்சேன். அதுக்குள்ளார அத்தையே வந்துட்டாவ்ல. அது மட்டும் இல்லை, என் மாமனாலையோ ஏன் என்னால கூட பச்சைக்கிளி விட்டு இருக்க முடியல. இப்பட்டு வருஷமா நானும் என் மாமனும் என் ஒன்றா இருந்திருக்கோம். ஏன் என் மாமன் வெளிநாட்டுல இருந்திருக்கான், நான் கூட ஒண்டி கட்டியா இருந்திருக்கேன். அப்பெல்லாம் எனக்கு ஒன்றும் தோணதில்லை. ஆனா என்னமோ என் மருமகம் என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ஊடே ஊடு மாதிரி கிடக்கு. இப்போ அவன் இந்த வீட்டுல இல்லாதனால என் மனசுக்கு ஏதோ ஒரு மாதிரியா இருக்கு. என் மருமகளை அழைச்சிட்டு போறேன், நானும் அவளை நல்லபடியா பாத்துக்கிறேன். அவன் மனசுக்கு நிம்மதி கண்டிப்பா இங்க கொஞ்ச நாள் விட்டுட்டு போலாம் வந்தோம். மற்றபடி அவளை விட்டுட்டு எங்களால இருக்க முடியாதுல்ல. பக்கத்துல இருந்து நானே அவனை பாத்துக்கிறேன் சம்மந்தி.
பாத்தியா சின்ன பொண்ணு, பச்சைக்கிளியோட மாமியார் எவ்வளவு பெருந்தன்மையா பேசுறாவோ. உண்மையில பச்சைக்கிளி ரொம்ப கொடுத்து வச்சிருக்கியா. அப்பா அம்மா இல்லாம அனாதையா இருந்தவளுக்கு இப்படி ஒரு அன்பான புருஷனும் ஆத்தியும் கிடைச்சிருக்காங்க பத்தியா. அவ ரொம்ப அதிர்ஷ்டக்காரியா.
என்ன பண்றது, எல்லாரும் என்ன மாதிரி இருக்க முடியுமா?
ஏன் உனக்கு என்ன குறைச்சல்? உன்னை நான் ஒழுங்கா தானே பாத்துக்கிறேன். நீ கேட்கறது கேட்காதது எல்லாம் வாங்கி கொடுத்து தானே கிடக்கேன். இருந்தாலும் இதுல ரொம்ப ஓவர் பாத்துக்கியா. நீ என்ன ஒண்டி கட்டியா இருந்த, உங்க ஆட்சி கொடுத்தானே வளர்ந்த. அவங்க உன்னை எவ்வளவு நல்லா வளர்த்துருக்காங்க தெரியுமா? அப்படி இருந்தா நீ திரும்ப பேசிக்கிட்டு அவங்களே எதிர்த்து பேசிக்கிட்டு ஆடிட்டு கிடக்கியா.
பாருங்க, அனாவசியமா பேசாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டேன். என்னமோ உங்க அம்மா அப்படியே யோகி மாதிரி பேசுறீங்க. இம்புட்டு வருஷமா அவங்க எங்க எப்படி இருந்தாங்க உங்களுக்கு தெரியாதா? ஏதோ குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மனசு கொஞ்சம் மாறி இருக்கு. அதுக்காண்டி ஒரே அடியா அவங்கள தலையை தூக்கி வச்சுக்கிட்டு கொண்டாட மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க எனக்கு எவ்வளவு குடைச்சல் கொடுத்துருக்காங்களோ அதெல்லாம் நான் மறக்கவும் மாட்டேன்.
போதும் போதும், எல்லாரும் நம்மளதான் பாக்குறோம். பேசாம அமைதியா இருந்துட்டு போடு. சும்மா வாய் வார்த்தை பேசிட்டு கிடக்க. பழசெல்லாம் மறந்துட்டு இனி நடக்க போறது நினைச்சு சந்தோஷப்படு. அதே எங்கம்மா மாறிட்டாவுல. இனிமேட்டு அவங்களுக்கு நீ நல்ல மருமவளா நடந்துக்க, அவங்களும் உங்களுக்கு நல்ல மாமியாரா நடந்து போவோம். மாமியார் மருமக சண்டை இல்லாம மனசுக்குள்ள நிம்மதியா இருக்க விடுங்க, போதும் எங்களுக்கு அதுவே.
என்னமோ இந்தியா பாகிஸ்தான் பார்டர் சண்டை மாதிரி பேசுறீங்க. நடக்கிறதெல்லாம் நீங்க பார்த்து தானே கிடைக்கீங்க. ஒரேடியா உங்க அம்மாக்கு சப்போர்ட் பண்ணாதீங்க. அதுக்கப்புறமாட்டிக்கு நான் இங்கே கிடப்பேன், நீங்க அங்கே கிடக்க வேண்டியதான்.
ஏம்மா தாயை, நான் இதோட வாயை முடிக்கிறேன்டி. நீ பேசாம அமைதியா இரு. சொல்ல ஏதோ சொன்னது ஏன் தப்புதான்.
இருந்தாலும் சம்மந்தி பச்சைக்கிளி நீங்க
ஆச்சி அதான் அவங்க சொல்றாவுல பத்திரமா பாத்துக்கிறேன்னு. அவங்க வீட்டு போனா அவங்களுக்கு பாத்துக்க தெரியாதா? இருந்தாலும் இதுல ரொம்ப ஓவர் பாத்துக்கியா. ஏதோ அவங்க ஒரு 10 நாள் இருக்கட்டும் கொண்டாந்து விட்டா அதுக்குன்னு ரொம்ப பேசுவியோ? கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணு புகுந்த வீட்டுல தான் இருக்கணும்னு நீ அடிக்கடிக்கு சொல்லுவல. புருஷனையும் கூட இருக்கீங்களா பாத்துக்கணும்ல. அப்புறம் எதுக்கு நீ இப்படி புலம்பிட்டு கிடக்க?
எட்டி புலம்பலட்டி, அந்த பொண்ணு ஏன் பேசுதேன் உன்னை மாதிரி தானே அவ்வளோ எனக்கு அதுக்காக கேட்டீங்கம்மா. சரிங்க சம்மந்தி, நீங்க பத்திரமா அழைச்சிட்டு போவா. ஆஸ்பத்திரி வேற போகணும்னு சொல்றியா, அவளை பத்திரமா அழைச்சிட்டு போவா. ஆச்சி நான் வேணா போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு வாரேன், கவலைப்படாதீங்க. ஆமா ஆமா, 5வது மாசம் 7வது மாசம் வளகாப்பெல்லாம் நடப்பாங்களா, 9வது மாசம் வளகாப்பெல்லாம் இருக்கலாம். வேணும்னா அப்ப வந்து வச்சு இருந்துக்குவோ. கூட என் புள்ளியும் சேர்த்து அனுப்புறேன். அவன் பொண்டாட்டி விட்டுட்டு கண்டிப்பா இருக்க மாட்டாங்களா, ரெண்டு பேரும் கூட வச்சு பாத்துக்குங்க. நாங்க வேண்டாம்னு சொல்ல மாட்டோம். அப்புறம் 10 நாள் என்ன 20 நாள் கூட இருக்கட்டும், அதுவும் வாசம் தான். அப்ப நான் போய் என் பையில துணியெல்லாம் எடுத்து வைக்கிறேன், நீங்க பேசிட்டு இருக்கேன்.
அத்தை அத்தை, நான் எங்க இருக்கேன்? ஒண்ணுமே புரியலையே. ராணி அத்தை, நீங்க பயப்படாதீங்க, உங்க உடம்புக்கு ஒண்ணும் இல்ல. நீங்க ஆஸ்பத்திரியில இருக்கீங்க. உங்களுக்கு சின்ன ஒரு நெஞ்சோலி வந்து சின்னதா ஒரு ஆபரேஷன் பண்ணிருக்கு, மத்தபடி எதுவும் இல்ல. பயப்படாதீங்க, இப்ப நீங்க நல்லா தான் இருக்கீங்க. என்னது ஆபரேஷனா? அத்தை, நீங்க பயப்படுற மாதிரி தையல்லாம் போடல, இது வந்து லேசர் மூலமா தான் பண்ணிருக்காங்களாம். ஆஞ்சியோன்னு சொல்லுவாங்களா, அதான். நீங்க பயப்படாதீங்க, உங்களுக்கு ஒண்ணும் இல்ல. டாக்டரும் எதுவும் இல்ல, இதுக்கப்புறம் எந்த ஒரு வலியும் வரதுக்கு வாய்ப்பு இல்ல, மாத்திரை மட்டும் சாப்பிட்டா போதும்னு சொல்லியிருக்காவோ. என் மகு அம்மா, என் பேர பிள்ளைங்க, அம்மா நீ எப்போ வந்த? ஐயோ அத்தை, என்ன இது சினிமா பட டைலாக் மாதிரி ஏன் எதுக்கு எப்போன்னு கேட்டு கிடக்கீங்க? இப்போ நீங்க கேள்வியெல்லாம் கேட்க வேண்டாம், நீங்க அமைதியா ரெஸ்ட் எடுங்க. உங்களுக்கு உடம்பு முடியலன்னு ஃபோன் போட்டு சொன்ன உடனே நான் உடனே ஓடி வந்துட்டேன். என் அம்மாவும் கூட இருக்காவா, அவங்க வீட்டுல சாப்பாடு செஞ்சு எடுத்துட்டு வந்து போயிருக்காங்க அத்தை. பசங்களும் அங்கதான் இருக்காங்க, உங்க பிள்ளையும் வெளியே தான் இருக்காரு. ஒரு நிமிஷம் இருங்க, நான் அவரை கூப்பிடுதேன். என்னது ஆஸ்பத்திரியில் இருக்கணும்? அப்பா அன்னைக்கு மயக்க போட்டு வந்துனேன், அதுக்கப்புறம் இப்போதான் எனக்கு எல்லாம் நினைவு வருது.
அம்மா எப்படிமா இருக்க? இப்போ உடம்பு பரவாயில்லையா?
நீ என் பக்கத்துல இருக்கிற வரைக்கும் அம்மாவுக்கு ஒன்றும் ஆகாது. உலகம், இந்த உலகத்துல கண்டிப்பா அம்மா உயிரோடு இருக்கணும்னா அதுக்கு நீ என் கூடவே இருக்கணும். சரிஜா, இவங்க ஏதோ கோமாக்கு போயிட்டாங்க போலியே, அதனால சினிமா டைலாக்லாம் எடுத்து பேசிட்டு கிடக்காவோ. அன்னைக்கு நீ கோமா பேசிட்டு போனேன், அதுக்கப்புறம் எனக்கு என்னாச்சுன்னே தெரியலையேப்பா.
அம்மா இப்போ எதுக்கு அதை பத்தி பேசிக்கிட்டு? நீங்க நல்லா இருக்கீங்க, அவ்வளோதான் விடுங்க. நாங்களும் நல்லா தான் இருக்கோம். இந்த ஒரு 2 நாள் பார்த்துட்டு டிஸ்சார்ஜ் பண்றேன்னு டாக்டர் சொல்லியிருக்காவோ, அதனால நீங்க எதையும் போது டென்ஷன் எடுத்துக்காதீங்க. ராணி, நான் வெளியே இருக்கேன். டாக்டர் நர்ஸ்லாம் வந்தாங்கன்னா அப்புறமா திட்டுவாவோ, எதுக்கு கூட்டமா இருக்கீங்க ஐசியூ வார்டலன்னு. அதனால நான் வெளியே இருக்க, ஏதாச்சும் வேணும்னா குரல் குடிச்சரியா? நீ பக்கத்துல இருந்து அம்மா பக்கத்துல இருந்து பாத்துக்க.
சரிங்க, அத்தைக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்கலாமான்னு தெரியலையே, எதுக்கும் டாக்டர் வந்தோடனே கேட்கணும். ஜூஸ், டீ, காப்பி அந்த மாதிரி ஏதாச்சும் கொடுப்போம். பாவா அவங்களுக்கு பசிக்கும்ல, ஆபரேஷன் பண்ணிருக்கு.
சரி, அப்ப நானே டாக்டர் ரூம் போய் கேட்டுட்டு அப்படியே ஏதாச்சும் கொடுக்கலான்னு சொன்னாங்கன்னா நானும் கையோட வாங்கிட்டு வந்துடுறேன்.
அத்தை அத்தை, டாக்டர் கிட்ட உங்களுக்கு என்ன சாப்பிட கொடுக்கலான்னு கேட்டாரு போயிருக்காரு, கையோட வாங்கிட்டு வருவாரு. அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துக்கங்க. சரிம்மா.
ஏண்டா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்க? உன்னை கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். அந்த பக்கம் திரும்பி என்ன அர்த்தம்? எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். என்னடா சொன்ன விருப்பம் இல்லையா? என்ன சொல்ல மாட்டேன்? இம்புட்டு நாளா உன்னை எல்லா பொண்ணும் விட்டுட்டு பண்ணாவோ, இந்த பொண்ணு உன்னை பிடிச்சிருக்குதானே சொல்லிச்சு. அப்படி இருக்கு இல்ல, நீ எதுக்கு இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்ற? உனக்கு ஒரு கல்யாணம் நடக்காதா? குழந்தை குட்டியை கண்ணால பார்க்க மாட்டோமா? நாங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கஷ்டப்படுறோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அப்படி இருக்கையில நீ என்ன இப்படி பேசிட்டு கிடக்க? எனக்கும் அந்த பொண்ணை பிடிக்கல, வேணாம், எனக்கு கல்யாணம் வேணாம், விட்டுருக்க. கடைசி வரைக்கும் கட்ட பிரம்மச்சாரி இருந்துட்டு போறேன். கட்டின பொண்ணுட்டே ஒழுங்கா வச்சுக்கிறதுக்கு துப்பு இல்ல, பேசுறான் பாரு பேச்சு. முதல்ல கல்யாணம் பண்ணி டிவோர்ஸ் பண்ணிவிட்டு இப்போ உனக்கு கல்யாணம் வேண்டாம் கட்ட பிரம்மச்சாரின்னு கதை அடிச்சுட்டு கிடக்க. இத பாருங்கப்பா, அது அனாவசியமான பேசு, அதை பத்தி பேசாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தானே. என்ன சிறந்தவங்க பிரிச்சது நீங்க தானே. அடிச்சு வாய முடியல. ஒருத்தங்க பிரிக்கணும்னு நினைச்சா மட்டும் பிரிக்க முடியாது. மனசளவுல அவங்க ரெண்டு பேரும் சரியில்லாம இருந்தா தான் பிரிக்க முடியும். அது மாதிரி ஞாபகம் வச்சுக்க. நீ சொன்ன மாதிரி நாங்களே பிரிக்கிறோம்னு நினைச்சுக்கோ. உங்களுடைய உண்மையான அன்பு இருந்தா நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்க மாட்டீங்களே. உங்களுடைய அன்பு பொய்யானது, அதான் நீங்க பிரிஞ்சிட்டீங்க. ஒருத்தங்க மேல உண்மையான அன்பு இருந்தா அந்த ஆண்டவனே வந்தாலும் அந்த அன்பை மாத்த முடியாது. ஆனா உனக்கு அப்படி எதுவும் கிடையாது.
அப்பா வாய முடுறா. உண்மையில உனக்கு அப்பா வந்து சில விஷயத்தை நான் நல்லபடியா செய்யணும் தான் நினைக்கிறேன். ஆனா நீ தான் என் பொறுமை ரொம்ப சோதிக்கிற. இங்க பாரு, அந்த பொண்ணுக்கு என்ன குறைச்சல்? அந்த பொண்ணா அது தீஞ்ச பொண்ணு பண்ணு மாதிரி கிடக்கு, வாயும் மூஞ்சியும். அந்த பொண்ணே குறைச்சல் தான். எனக்கு இது பிடிக்கலன்னு சொல்லிட்டு விட்டுருக்கியா? இங்க கோவத்தை நீ கலப்புற ஜேம்ஸ், வேண்டாம் சொல்லிவிட்டு பத்திக்க. என்ன ஆனாலும் தெரியும், அந்த பொண்ணு உனக்கு பிடிச்சிருன்னு சொல்லியிருக்கு. உனக்கு அந்த பொண்ணுக்கு கண்டிப்பா கல்யாணம் நடந்தே தீரும். நீ கண்டிப்பா அவனுக்கு கல்யாணம் கட்டிக்கிட்டு தான் ஆகணும். அடியே, நீ என்னடி பேசாம அமைதியா இருக்க? புள்ள வளர்க்குற லட்சணம் பாரு. உன் மாமா என்ன பேசி பேசிட்டு இருக்கான் பாரு. அவன்கிட்ட பேசி புரிய வைக்கி. அந்த பொண்ணை கண்டிப்பா நம்ம மாமனுக்கு கல்யாணம் கட்டி வச்சே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஆனாலும் இந்த கல்யாணம் நடக்கும். என்னைய மீறி இந்த கல்யாணம் எப்படி நடக்கும்னு பாக்குறேன். சீ.
அண்ணா ஜாம்ஸ், ஏன்டா இப்படி பிடிவாதம் பிடிக்க? உங்க அப்பா சொல்லிட்டு போறாருல, இப்படியாச்சும் கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துக்கடா. அந்த பொண்ணு தான் உன்னை பிடிச்சிருக்குன்னு சொல்றதல்ல.
ஏமா பாத்து நிப்பாட்டு, நீ அது மேல கிடக்க பொண்ணா அது. அது மூஞ்சி பார்க்கவே எனக்கு பிடிக்கல. வாயு பல்லு, ஐயோ எப்பா சாமி. இதுக்கு பேசாம என்னையா படுகுழியில போட்டு தள்ளி இருக்கலாம். உங்க பையனோட வாழ்க்கை நாசமா போறதுக்கு நீங்க தான் காரணமே. இப்ப பாருங்கம்மா, இந்த கல்யாணத்துல எனக்கு விருப்பம் இல்ல. அதே மீறி கட்டாயம் கல்யாணம் பண்ணி கண்டிப்பா நான் சூசைட் பண்ணி செத்து தான் போவோம், பாத்துக்கோங்க. ஒழுங்கு மட்டும் உங்க புருஷன்கிட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நிறுத்துற வழியை பாருங்க.
அட பாவி, உங்க அப்பா ஒரு பக்கம் நீ ஒரு பக்கம், ஏன்டா என்னை இப்படி வருத்தடிக்கிறீங்க? இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் புடி கொடுக்காம இருந்தா யார்கிட்ட போய் நிக்க?